வணக்கம் அன்பு உள்ளங்களே. இந்த பதிவில் 12 ராசியினருக்கும் ஒரு குறிப்பிட்ட தனிப்பட குணநலன்கள் இருக்கும். அப்படி ஒவ்வொரு ராசியினரிடம் இருக்கும் சிறப்பான குணநலன்கள் என்னென்ன என்பதை தெரிந்து கொள்வோம். மேஷம் குணாதிசயங்கள். விசுவாசமானவர்கள், புத்திசாலி, சுறுசுறுப்பானவர்கள், கருணை உள்ளம், மூடிய மனநிலை. ரிஷபம் குணாதிசயங்கள். அக்கறையான, தெளிவற்ற, லட்சியம் கொண்ட, கடின உழைப்பாளி, சுய உணர்வு கொண்டவர்கள். மிதுனம் குணாதிசயங்கள். தன்னிச்சையானவர்கள், குழப்பம், வேடிக்கையான, நேசமான, தீர்மானமற்ற மனநிலை கொண்டவர்கள். கடகம் குணாதிசயங்கள். கிண்டல் கேலி மனநிலை, அன்பான, விளையாட்டுத்தனமான, அன்பான இதயம், சற்று பொறாமை குணம் கொண்டவர்கள். சிம்மம் குணாதிசயங்கள். வேடிக்கை, இதமான மனநிலை, அன்பானவர், அழகான நபர்கள். கன்னி குணாதிசயங்கள். சற்று பொறாமை, தீர்மானமற்ற மனநிலை இருந்தாலும் புத்திசாலித்தனமான, விசுவாசமான, சமரசம் செய்யாத நபர்கள். துலாம் குணாதிசயங்கள். நட்பு உணர்வு, குழந்தைத்தனமானவர்கள், தன்னிச்சையானவர்கள், வானத்தில் பறக்கும் மனநிலை கொண்டவர்கள். விருச்சிகம் குணாதிசயங்கள். கவர்ச்சிகரமானவர்கள், பொறாமை, விசுவாசமான, கடின உழைப்பாளி, படைப்பாளிகளாக இருப்பார்கள். தனுசு குணாதிசயங்கள். விசுவாசமான, எரிச்சல் குணம், படபடப்பான, தாராளமான, பெருங்களிப்புடையவர்கள். மகரம் குணாதிசயங்கள். அன்பானவர், வேடிக்கையான, கருணை குணம், சற்று சந்தேகத்திற்குரிய, தன்னிச்சையான மனநிலை கொண்டவர்கள். கும்பம் குணாதிசயங்கள். அமைதியற்ற மனம், படைப்புத்திறன், தன்முனைப்பு, பரோபகாரம், நேர்மறையான மனநிலை கொண்டவர்கள். மீனம் குணாதிசயங்கள். பச்சாதாபம், வேடிக்கை, ரகசிய உள்ளம், நம்பிக்கையும் திறந்த மனது கொண்டவர்கள். அன்பு உள்ளங்களே, மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.